ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லாவண்யா போய் ஒரு புக்ஸை கொண்டு போய் கொடுக்குறாங்க, ஒரு நோட் கொடுக்குறாங்க. ராகவ்கிட்ட கொடுத்து இதை செக் பண்ணி சைன் போட்டு ராகவ் அப்படிங்கிறாங்க. ஆனால் ராகவ் இருந்துட்டு அந்த நான்சென்ஸை கொண்டு போய் கொடு அப்படிங்கிறாங்க. அவள் செக் பண்ணிக்கிடுவா அப்படின்னு சொன்னோன்னே ராகவ் அவள் வேலையை விட்டு போயாச்சு, இருந்தாலும் நீ இன்னும் அவளை நினச்சிட்டே இருக்கியா அப்படிங்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை, அவள் பர்சனலாக அவளை எனக்கு பிடிக்காது, ஆனால் தொழில் விஷயத்தில் சூப்பராக அவள் பர்ஃபெக்டாக இருந்திருக்கா அப்படிங்கிறாங்க. அதை பார்த்து அப்படியே காண்டாகிறாங்க நம்ம லாவண்யா. அதுக்கப்புறமா அந்த லாவண்யா குரங்கு இருக்கையிலையா இங்கே ஃபோன் வரணும், போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இதை யார் என் குடோனை எரிக்க வந்தது அப்படிங்கிறக்காண்டி அங்கே ஃபோன் பண்ணுறவங்க சொல்கிறாங்க, யாருன்னு இன்னும் தெரியல சார் அப்படின்னு போலீஸ்காரர் சொல்கிறாங்க. உடனே ராகவ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க என்னோட ஸ்டாஃபுக்கு உயிருக்கே ஆபத்து வந்திருக்கு, அதனால நீங்கள் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறீங்க, அது என்ன ஆனாலும் சரி அப்படிங்கிறாங்க. போலீஸ்காரன் சரிங்க சார் அப்படிங்கிறாங்க. உடனே லாவண்யா, ச்சே என்ன இது, அந்த அவர் மேலே இவ்வளோ இதாக இருக்காரு, அஃபெக்ஷனாக இருக்காரு அப்படின்னு காண்டாகிறாங்க லாவண்யா. அப்புறம் அதுக்கப்புறம் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க ரா அப்படியே ராகவ் அவளை தூக்கிட்டு போனது, குடோன்ல இருந்து மியூசிக் அப்படியே ரம்மியமாக வந்துட்டு இருக்கு. அப்படியே ராகவ் மனசுக்குள்ள அப்படியே பூந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். சின்ன சின்னதாக அப்படியே நினைவுகள் வந்து லவ் கண்டிப்பாக பண்ணத்தான் போகிறாங்க. பார்க்கலாம் அபி மனசுல ராகவ் எப்படி வர போறாங்கன்ட்டு. ஏன்னா ராகவ் மனசுக்குள்ள அபி வந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.